கட்டாயமாக நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களது எதிர்காலம் மிகச்சிறப்பாக மறக்கக்கூடிய வகையில் ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வசந்த காலம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை கால வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற டீட்டெயிலான விஷயங்களை நமது பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மறக்காம முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் அது முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதுவாக அமையுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரி தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுடைய பரிபூர்ண அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைவருக்கும் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி 2022ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேது பகவானும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவானும் இருக்கிறார்கள். இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால காலை 8:47 முதல் நமக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. நமக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் இடையில சொல்றேன். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் புதிய முயற்சிகளை மட்டும் இன்றைய தினம் எதுவும் தொடங்க வேண்டாம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். காலை 8:30 மணிக்குள்ள எல்லாரும் முக்கியமான வேலைகளை, முக்கியமான செலவுகள் எல்லாம் முடிச்சிடுறது நல்லதுங்க. அதன் பிறகு நீங்கள் 2 நாட்கள் எந்த விதமான புதிய முயற்சிகளையும் மேற்கொள்ள தேவையில்லைங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். மேலும் இன்றைய தினம் உங்களது பணம் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. நீங்க சந்திராஷ்டமங்கிறதுனால அதிகமாக செலவு செய்ய வேண்டாம். பட்ஜெட் போட்டு எது எது தேவையோ அதை மட்டும் செலவு செய்யுங்க. ஏன்னா நீங்க செலவு செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பிற்காலத்தில் வந்து அது தேவையில்லாத செலவுகளாக கூட அமையலாம். பிற்காலத்தில் அது செலவுகளே செய்ய தேவையில்லைங்கிற மாதிரி சூழ்நிலை கூட வரலாம். ஸோ உங்கள் செலவுகளை முடிந்த அளவுக்கு எது அவசியமோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு பட்ஜெட் போட்டு முக்கியமான செலவுகளை மட்டும் செஞ்சுட்டு மற்ற செலவுகளை தள்ளி போடுறது நல்லதுங்க. அமைதியாக மனசை வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த விதமான ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸும் இன்றைய தினம் நீங்கள் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் அதில் கவனம் சிதற வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனத்தை வந்து நீங்கள் உண்டு, உங்களது வேலைகள் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று இறை வழிபாடுகள் மூலமாக உங்களது மனதை கட்டுப்படுத்தி நிம்மதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு சிக்கனம் மிகச்சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மறக்காமல் அனைவருமே சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. நமது கடகராசி நண்பர்கள் உங்களது வெளிப்படையான பயமற்ற கருத்துக்கள் நல்ல விஷயம்தான். அது உங்களுடைய நண்பருடைய தற்பெருமையை காயப்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும் என்பதால் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இன்றைய தினம் உங்களது வாயிலிருந்து வர வேணாங்க. இன்றைய தினம் எந்த ஒரு நிதி உதவி அளிக்கிறதுக்கு முக்கியமான சில நபர்கள் உங்களுக்கு தயாராக இருப்பார்கள். ஆனால் முடிந்தவரை கடன் வாங்குவதையும் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களது பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க.
இன்னைக்கு புதிய உறவுகளை உருவாக்குவதும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் கூடுதல் அறிவு, தொழில் திறன் ஆகியவை கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களது தொழிலில் நீங்கள் அதிக கவனம் செலுத்தி கூடுதல் உழைப்பை இன்றைய தினம் செலவிட்டால் உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. பயணம், கல்வி ஆகிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றிகள் பெறும் என்பதால் நீங்கள் பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆனால் உங்களது உடைமைகள் மீது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். திருடு போக வாய்ப்புகள் இருக்கு. மேலும் கல்விக்கான முயற்சிகள் சிறப்பாக நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக அமையும் என்பதால் கல்வி சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய நாள் மிக மிக வசந்த காலமாகவே அமையும். நீங்கள் இந்த விஷயங்களை மட்டும் கடைபிடித்தால் போதுமானது. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் நீங்கள் இந்த உலகத்தையே மறக்கக்கூடிய வகையில் ரொமான்ஸ் உணர்வு அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த நாளாக ரொமான்ஸ் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு பார்த்துக்கோங்க. அப்படி அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக தினசரி rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லா வீடியோவும் தினசரி நீங்கள் மிஸ் பண்ணாமல் rasi palangalai பார்க்க ஏதுவாக அது அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டுக்காக நீங்கள் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கும்போது இன்றைய தினம் உங்களுக்கு லைட் ரெட் இளஞ்சிவப்பு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நமது கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் என்னைக்கு முடிவடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மதியம் 12:24 முடிவடையுதுங்க. எனவே சனிக்கிழமை வரை நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். வழக்கமான வேலைகளை தொடர்ந்து பார்க்கலாம். கல்வி சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். மற்ற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். மேலும் உங்களுக்கு புத்தியில கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கலாம், குழப்பங்கள் இருக்கலாம். அதை நினைத்து நீங்கள் பயந்து கொள்ள வேண்டாம். கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக என்ன நடக்குது என்பதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்கால சிந்தனைகள், நல்ல எதிர்கால வளம் பெருகக்கூடிய யோகத்தும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அமைதியாக இருக்கிறதும் சில நேரத்தில் நல்ல பலன்களை தருங்கிறத மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பவர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு இனம் புரியாத சில சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால சில குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு உங்களது காரியங்களை காலதாமதங்கள் ஆகலாம். நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் நிதானித்து செயல்படுவது, மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று அதை சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. இடமாற்றம் உங்களுக்கு புதிய அனுபவத்தை தருவதாக இன்றைய தினம் மாற்றி தருங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளை நீங்கள் அனுசரித்து போகணும். யார்ட்டையும் சண்டை சச்சரவுகள் மோதல்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அனுசரித்து போங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. குழந்தைகள் உங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. குழந்தைகளின் செயல்பாடுகளை பெற்றோர்கள் வந்து கவனித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். இந்த தினம் ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்குங்க. எனவே பட்ஜெட் போட்டு சிக்கனமாக செலவு பண்ணுங்க. முடிந்தவரை முக்கியமான செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை நீங்கள் தள்ளி போடுவது நல்லது. சனிக்கிழமை மதியத்திற்கு பிறகு செய்து கொள்ளலாம் என்று விட்டுவிடுவது நல்லதுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனதில் புதுவிதமான இலட்சியங்களையும் புதுவிதமான டார்கெட்டையும் இன்றைய தினம் நீங்கள் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோவில் சில நெகட்டிவான கமெண்ட் சொல்றதுனால நமது சேனலை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதீங்க நண்பர்களே. நமது வீடியோ தினசரி பாருங்க. அப்பொழுதுதான் நமது ராசி பலன்கள் நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். எப்போதும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய டார்கெட். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.